Miracle cinema நேயர்களுக்கு வணக்கம். சும்மா ஆடுமா சோழியன் குடுமி இளையராஜா பயோபிக்கால் இசைஞானிக்கு இவ்வளவு லாபம் வரப்போகுதா? இளையராஜாவின் பயோபிக் திரைப்படம் பிரம்மாண்டமாக உருவாகப் போகிறது என தகவல்கள் வெளியாகியுள்ளன. இளையராஜாவாக தனுஷ் நடித்தால் அவருடைய அந்த காலம் முதல் நட்பாக பழகிய பல இயக்குநர்கள் மற்றும் பாடகர்கள் என பலரையும் இந்த படத்தில் கொண்டு வந்து ஆக வேண்டுமே என்றும் SPB Balasubrahmanyam, Gangai Amaran, Rajinikanth, Kamal Haasan, Vairamuthu, AR Rahman உள்ளிட்ட கதாபாத்திரங்களும் இந்த படத்தில் இடம்பெறுமா என ரசிகர்கள் படத்தை பற்றிய ஹைப்பை இப்பொழுதே அதிகரிக்க செய்துவிட்டனர். இளையராஜா பயோபிக்கில் தனுஷ் நடிக்க உள்ள நிலையில் AR Rahman பயோபிக்கை சிம்புவை வைத்தும் வைரமுத்து பயோபிக்கை விஷாலை வைத்தும் இயக்கலாம் என போட்டோக்களை எடிட் செய்து போட்டும் ஒரு பக்கம் கலாட்டா நடைபெற்று வருகின்றது. பண்ணைபுரத்திலிருந்து சென்ட்ரலுக்கு எப்படி இளையராஜா வந்தார், ஆரம்பமே தப்பாயிருக்கிறதே என்று அருண் மாதேஸ்வரன் இதையெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ண மாட்டியாப்பா என ப்ளூ சட்டை மாறன் உள்ளிட்டோர் டீ கோட் செய்து கலாய்க்க ஆரம்பித்து விட்டனர். யார் என்ன சொன்னால் என்ன, இந்த பயோபிக்கில் இளையராஜா எடுப்பதற்கு பின்னணியில் அவருக்கு வரப்போகும் லாபம் எவ்வளவு பெரியது என்பதுதான் தற்பொழுது நிஜமான ஹாட் டாபிக்காக மாறியிருக்கின்றது. இளையராஜாவின் பாடல்களையும் இசையையும் யாராவது அவரது அனுமதியின்றி பயன்படுத்தினால் ராயல்டி கேட்டு வழக்கு போட்டு விடுவார் என்கின்ற அளவுக்கு இளையராஜா மீது சமீப காலமாக மிகப்பெரிய நெகட்டிவிட்டி உருவாகி இருக்கின்றது. மேலும் இளையராஜாவை சங்கி என்றும் ட்ரோல் செய்து வருகின்றனர். SP பாலசுப்ரமணியமே தனது கச்சேரிகளில் இளையராஜா இசையை பயன்படுத்தக்கூடாது என பேசியது எல்லாம் பெரிய சர்ச்சையை கிளப்பிய நிலையில் இளையராஜாவை தவிர வேறு யாரும் இந்த படத்திற்கு மியூசிக் போட முடியாது, போட்டால் அந்த மியூசிக் டைரக்டர் மீதே இளையராஜா கேஸ் போட்டு விடுவார் என்கிறார்கள். எஸ்.ஜே. சூர்யா இயக்கத்தில் எஸ்.ஜே. சூர்யா சத்யராஜ் நடிப்பில் வெளியான இசைப்படம் வந்தபோது மறுபடி ஏன் இளையராஜாவின் பயோபிக்கை எடுக்கின்றனர் என்றும் நெட்டிசன்கள் கலாய்த்து வருகின்றனர். அருண் மாதேஸ்வரன் கேப்டன் மில்லர் படத்தையே குழப்பி எடுத்த நிலையில் இளையராஜா படத்தை சொதப்பாமல் இருக்க மாட்டார் என்றும் கிளைமேக்ஸில் இளையராஜா கையில் துப்பாக்கி கொடுத்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்றும் ட்ரோல் செய்கின்றனர். இந்த படத்தை இளையராஜா நேரடியாக தனது பாவலர் கிரியேஷன் மூலம் தயாரிக்கவில்லை, ஆனால் தனது BA Sriram பக்திச்சரண் மூலமாக தயாரிக்கிறார் என்றும் வேறு இரு தயாரிப்பாளர்களும் இந்த படத்தில் இணைந்துள்ளனர். அவர்கள் இருவருக்கும் தலா 30-30% லாபமும் இளையராஜாவிற்கு 40% லாபமும் கிடைக்கும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் இந்த படத்திற்கு இசையமைப்பதன் மூலம் அதற்கான சம்பளமும் இளையராஜாவிற்கு ஒரு பெரிய தொகையாக போகும் என்றும் கூறுகின்றனர். தனுஷுடன் இணைந்து எந்த முன்னணி நடிகர்கள் இந்த படத்தில் எந்தெந்த முக்கியமான கதாபாத்திரங்களுக்கு இணைவார்கள் என்கின்ற ஆர்வமும் ரசிகர்கள் மத்தியில் எழுந்திருக்கின்றது. மீண்டும் அடுத்த செய்திகளை சந்திக்கலாம். அதுவரை இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.